ராஜஸ்தான் மேளா. ராஜஸ்தான் மேளா வந்து பாத்தீங்கன்னா ரோட்டரி கிளப்ல இருக்கு. மதுரையில இருக்கக்கூடிய Viswanathapuram பாரதி ஸ்டோருக்கு ஆப்போசிட்ல தான் வந்து Rotary Club இருக்கு.
அந்த ஸ்டால்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான குர்த்தி, சாரீஸு, கிட்ஸுக்கு தேவையான குட்டி குட்டி shirts, T-shirts, night pants, palazzo pants, மென்ஸுக்கு தேவையான பியூரான காட்டன் ஷர்ட்ஸு, அப்புறம் பெட் ஸ்ப்ரெட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெத்த விரிப்புகள், இந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ரோட்டரி கிளப்பை விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்து சாரீஸ் வந்தாச்சுங்க. இது என்ன ஃபேப்ரிக் பையா?
Linen.
Linen sarees தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. லினன் சாரீஸ்லயே எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கும் உங்ககிட்ட? டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4-5 டிசைன்ஸ்க்கு மேலே இருக்கான். கலர்ஸ் வந்து ஒவ்வொரு டிசைன்ஸ்ல இருந்து 7 to 8 colours வரைக்கும் இருக்கான். லினன் காட்டன் சாரீஸ்ல சொல்லிட்டு இருக்கேன். இது லினனா? காட்டன். இது பாருங்க, சூப்பரான ஒரு காட்டன் saree தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பீப்பர் காட்டன் saree சொல்லுவோம்ல, அதே மாதிரியான ஒரு லுக்ல இருக்கு இந்த saree. சூப்பரா இருக்கு இந்த saree. So இதோட கலர் காம்பினேஷனுமே ரொம்பவே அழகா இருக்கு. என்ன விலையில இருந்து ஆரம்பமாகுது புடவைகள்? என்ன பிரைஸ்ல இருந்து starting price?
450 starting.
450. Okay okay, 450 பிரைஸ்ல இருந்தே உங்களுக்கு வந்து சாரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி saree ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஜரி ஒர்க் இருக்கக்கூடிய சாரீஸ்மே ராஜஸ்தான் மேலால இருக்கு. டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு சாரீஸ்மே வந்து இங்க ஹேங் பண்ணிருப்பாங்க பாருங்க. சாரீஸ் வந்து இங்க உங்களுக்கு ஹேங் பண்ணிருக்காங்க பாருங்க. சந்தேரி காட்டன்ல இருந்து, பியூர் காட்டன்ல இருந்து, கலம்கரி பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய சாரீஸ்ல இருந்து லினன் காட்டன் இருக்கு, மல்மல் காட்டன், இந்த மாதிரி வந்து காட்டன் வெரைட்டிஸ்லேயே என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குமோ, சாரீஸ்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குமோ அது எல்லாமே இருக்கு. அண்ட் ராஜஸ்தான் saree also இருக்கு. ஸோ அழகான ஒரு பிளாக் கலர் saree தான் ஓப்பன் பண்றாங்க. இதுல வந்து உங்களுக்கு ஃபுல்லா கோல்டன் கலர் த்ரெட் ஒர்க் பண்ணி ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு சூப்பரா இந்த saree வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் price வந்து 450, 650, 750, 850 இந்த மாதிரியான எல்லா ரேஞ்சஸ்லயுமே saree collections இருக்கு. ஓகே, இந்த saree கலெக்ஷன்ஸை தொடர்ந்து அடுத்து நம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சூப்பரான சுடி மெட்டீரியல்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது என்ன ஃபேப்ரிக்? இது cotton Batik print.
அது cotton, batik print.
Okay, cotton chudi materials, material collections நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ நம்மளோட சேனல்ல வந்து மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான சுடி மெட்டீரியல்ஸ் நிறையவே இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இன்னும் ஏதாவது ஒண்ணு காமிங்க பையா, லைட் கலரா. ஓகே, இங்க பாருங்க, பத்திக் பிரிண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சுடி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துருக்கீங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இது வந்து எங்கிட்ட ஒரு ஸ்கை ப்ளூ கலர் saree இருக்கு. ஸோ அதே மாதிரியான ஒரு டிசைன்ல இருக்குங்க. இது வந்து சுடி மெட்டீரியல், ஷால், பேண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ இங்க பாருங்க, மேல கூட அந்த சுடியை வந்து ஹேங் பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ பாக்குறீங்கல்ல, இதுதான் வந்து இவங்க இப்போ காமிச்சது Chanderi cotton. Chanderi cotton. Okay, அடுத்து எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு சந்தேரி காட்டன் சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சந்தேரி காட்டன் சாரீஸ்ல டிசைன்ஸே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15, 20, 30 டிசைன்ஸ்க்கு மேலேயே இருக்கு. ஒவ்வொரு டிசைன்ஸ்ல இருந்தும் கலர்ஸ் வந்து மேக்ஸிமம் 5 to 6 colours வரைக்குமே வந்து ராஜஸ்தான் மேலால அவைலபிள் இருக்கு. அண்ட் இப்போ நீங்க பாக்குறது வந்து பல்லு, அழகான ஒரு ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு பல்லு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சிம்பிளான ஒரு saree வேணும், அதே சமயம் நம்ம வந்து வியர் பண்ணும்போது லுக்கா நல்ல ஒரு லுக்ல இருக்கணும் அப்படின்னா சந்தேரி காட்டன் சாரீஸ் நீங்க வந்து மஸ்டா ட்ரை பண்ணலாம் ராஜஸ்தான் மேலால. ராஜஸ்தான் மேலால இருந்து தொடர்ந்து நம்ம saree collections பார்த்துட்டு இருக்கோம். இது நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஜூட் காட்டன். இந்த மாதிரி ஜூட் காட்டன் சாரீஸ்க்கு கிராண்டான ஹெவியான ஒர்க் இருக்கக்கூடிய பிளவுசஸ் நீங்க ஸ்டிச் பண்ணி, ஈவன் உங்ககிட்டயே வந்து எம்ப்ராய்டரி பிளவுசஸ் இருக்கும் அண்ட் ஆரி ஒர்க் பிளவுசஸ் இருக்கும் இருக்கு. ஓகே, ஆரி ஒர்க் பிளவுசஸ் இருக்கும். அந்த பிளவுஸை நீங்க வந்து இதோட சேர்த்து நீங்க கான்ட்ராஸ்டா ஏதாவது இதுக்கு மெரூன் ப்ளூ அந்த மாதிரி போட்டால் கூட நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்க அந்த சாரீஸ்ல போட்டுக்கலாம். இதுல வந்து வித் பிளவுஸ் ஆல்சோ இருக்கு. சந்தேரி காட்டன்ல காட்டன் சாரீஸ்ல இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்க விசிட் பண்ணி பாருங்க. இது எல்லாமே நம்மளால காமிச்சிட முடியாது இல்லையா? ஸோ சாம்பிளுக்காக தான் இது எல்லாமே நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ், சூப்பரான ஒரு குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஹெவியான.